ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி TNPSC group 4ல் யூனிட் 4ல் இருக்கிற ஹிஸ்ட்ரியில் ரொம்ப முக்கியமான டாப்பிக்கான Sindhu samaveli நாகரிகத்தை பற்றி ஒரு 100 கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். அதில் பார்ட் 1 50 கொஸ்டின்ஸ் இதில் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். பார்ட் 2ல் இன்னொரு 50 கொஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் Sindhu samaveli நாகரிகம் தரவாக படிச்சிட்டிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்களேன், இந்த 4 வருஷங்கள் இருக்குது பாருங்கள். 3500 to 2000 எதன் காலம்? மெசபடோமியாவின் காலம். 3300 to 1900 Sindhu samaveli காலம். 3100 to 1100 எகிப்து நாகரிகம். 1100 to 1122 சீன நாகரிகம். இந்த மெசபடோமியா நாகரிகம்ங்கிறது உலகில் பழமையான நாகரிகம். இந்தியாவில் பழமையான நாகரிகம் Sindhu samaveli நாகரிகம். Sindhu samaveli முதலில் கண்டறியப்பட்ட இடம் ஹரப்பா. சிந்து சமவெளியின் முன்னோடி மெஹர்கர் காலம். ஹரப்பா கண்டறியப்பட்ட ஆண்டு 1921. 1922 சிந்து மாகாணத்தில் லர்கானா மாவட்டத்தில் 70 அடி உயரத்தில் உள்ள மணல் மேடுக்கு பேர் மொஹஞ்சதரோ. ஹரப்பாவிற்கு முதலில் வருகை புரிந்தவர், ரொம்ப முக்கியமான கேள்வி, சார்லஸ் மேசன். ஹரப்பா அப்படின்னு என்ன மீனிங்? புதையுண்ட நகரம். மொஹஞ்சதரோன மீனிங் இறந்தவர்களின் மேடு. அந்த பாழடைந்த செங்கல் கோட்டை உயரமான கோபுரங்களுடனும் மணல் மீதும் கட்டப்பட்டுள்ளது என ஹரப்பா நாகரிகத்தை குறிப்பிட்டவர் யாருன்னா சார்லஸ் மேசன். லாகூர் கராச்சி ரயில் பாதை போடப்பட்ட ஆண்டு 1856. ஓகேவா? ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் உள்ளதை தெரிவித்த இந்திய தொல்பொருள் ஆய்வு இயக்குனர் சர்ஜான் மார்ஷல். அமர்ந்த நிலையில் ஆண் சிலை, வெண்கலத்தாலான பெண் சிலை, நடனமாது பெண் சிலை கண்டறியப்பட்ட இடம் மொஹஞ்சதாரோ. அந்த நடனமாது சிலையை பற்றி பாருங்கள். ஒருத்தர் ஒரு கூற்று சொல்கிறாரு, இந்த சிலை வந்து அழகானது, நம்பகத்தன்மை வாய்ந்தது என கூறியவர் யாருன்னா சர் ஜான் மார்ஷல். சிந்து சமவெளியில் மைய அரசு இருந்ததுக்கான சான்று காணப்பட்ட இடம் மொஹஞ்சதாரோ. சிந்து சமவெளியோட எல்லைகள் பாருங்கப்பா. கிழக்கு ஆலம்கீர் பூர், மேற்கு சட்கா ஜென்டா, வடக்கு ஷார்டுகை, தெற்கு தைமாபாத். ரொம்ப முக்கியமான கேள்வி. எல்லைகளை பொறுத்துகளை கேட்டுருவாங்க, நாகரிகத்தை பொறுத்துகளை கேட்டுருவாங்க. சரிங்களா? அந்த வந்த விசிட்டர்ஸ் பேரை கேட்டுருவாங்க. தானிய களஞ்சியம் ஹரியானா மாநிலம் ராக்கி ஹர்கியில் அமைந்துள்ளது. எங்கே அமைஞ்சிருக்கு? ராக்கி ஹர்கி. ஓகேவா? மொஹஞ்சதாரோவில் இருந்த மிகப்பெரிய கட்டிடம் கூட்ட அரங்கம். 20 தூண்களும் 4 வரிசைகளையும் கொண்டது. Sindhu samaveli முத்திரைகள் மெசபடோமியாவில் உள்ள சுமேர் என்ற பகுதியில் கிடைத்துள்ளன. ஹரப்பாவுக்கும் மெசபடோமியாவுக்கும் வணிகம் நடைபெற்றதை பற்றி கூறும் கல்வெட்டு கியூனிஃபார்ம் கல்வெட்டு. கியூனிஃபார்ம் கல்வெட்டில் உள்ள சிந்து மொழி சொல் மெலுக்கா. ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எங்கே கண்டறியப்பட்டதுன்னா ஓமன். நிலத்தை இருவழியாக உழுவதற்கான அடையாளம் அடையாளம் காணப்பட்ட இடம் காளிபங்கன். நிலத்தை இருவழியாக உழுவதற்கான அடையாளம் காணப்பட்ட இடம் காளிபங்கன். நெருப்பு குண்டங்கள் காணப்பட்ட இடம் காளிபங்கன். சரிங்களா? ஸோ அந்த காளிபங்கன் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ராஜஸ்தானில் இருக்குது. 22, 23 ரொம்ப முக்கியம். 24 பாருங்கள். டேஷ் என்ற இடம் குஜராத்தின் சபர்மதி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. லோத்தல். கப்பல் கட்டும் தளம் செப்பனிடம் தளம் அமைந்துள்ளது லோத்தல். இது எங்கே இருக்குது? குஜராத்தில். எந்த ஆற்றங்கரையில்? சபர்மதி ஆற்றங்கரையில். ஸோ காலம் காலமாக கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி 26 to 30. Sindhu samaveli மக்கள் அறிந்திடாத விலங்கு என்னப்பா? குதிரை. வழிபட்ட மரம் அரச மரம். அறிந்திடாத உலோகம் இரும்பு. ஹரப்ப மக்கள் மாடுகளை டேஷ் என அழைத்தனர். ஜெபு. உலகில் மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் துறைமுகம் லோத்தல். லோத்தல் துறைமுகத்தை கண்டறிந்தவர் SR Rao. முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? சுமேரியர்களால். ஹரப்பா மொஹஞ்சதாரோவில் வணிகத்தளம் இருப்பதை பற்றி குறிப்பிட்ட வரலாற்று ஆய்வாளர் கிருஷ்ணா ரெட்டி. இது பாருங்களேன், தமிழ் எழுத்துக்களான என்னென்ன எழுத்துக்கள்? ழ, ல, ந, ந, ர ஆகிய எழுத்துக்களின் முத்திரைகள் எங்கு காணப்படுகிறதுனா சிந்து சமவெளியில் காணப்படுகிறது. அது என்னென்ன எழுத்துக்கள்னு கேட்டுருவாங்க. ழ, ல, ந, ந, ர. அமர்ந்த நிலையில் உள்ள மகாயோகி உருவம். அமர்ந்த நிலையில் ஆண் சிலை பார்த்தீங்கன்னா எங்கே சொன்னோம்? மொஹஞ்சதாரோ. மகாயோகி உருவம் எங்கன்னா ஹரப்பா. டேஷ் மாநிலத்தில் தந்தத்தினாலான அளவுகோல் 1704 மில்லிமீட்டர் சிறிய அளவுகளை கொண்டதுன்னு கேட்டால் குஜராத். 37 பாருங்கள், 38, 39 ரொம்ப முக்கியம். கண், காது, தொண்டை, தோல் நோய்க்கு பயன்படும் மருந்துகள் தயாரிக்க கட்டில் என்ற ஒரு வகையான மீனின் எலும்புகள் பயன்பட்டன. Sindhu samaveli மக்கள் டேஷ் போல எந்த இனம் போல தலையில் முண்டாசு கட்டியிருந்தாங்கன்னா மங்கோலியர் போல. Sindhu samaveli மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். மெசபடோமியாவில் கண்டறியப்பட்டதை போன்று சிந்துவிலும் என்ன வடிவ முத்திரைகள் காணப்பட்டதுன்னா உருளை. சிந்து சித்திர எழுத்துக்கள் இடம்பெற்றிருந்தது. சிந்துவெளி முத்திரையில் எழுத்துக்கள் இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் இருந்தது. இது கேட்டிருக்காங்க, காளிபங்கன் வந்து எந்த நதியின் குறுக்கேன்னு? காகர் நதி. காகர் நதியின் குறுக்கே காளிபங்கன், சரஸ்வதியின் குறுக்கே சாகுந்தரோ. இதெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த காளிபங்கன் சாகுந்தரோலாம் நம்ம முன்னாடியே பார்த்தோம், ராஜஸ்தான். சரிங்களா? தோலவீரா சுர்கோட்டா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்குது. பனவாலி ராக்கி ஹரிஹி எங்கே இருக்குன்னா ஹரியானாவில் இருக்குது. எந்த நதியின் குறுக்கே உள்ள லோத்தல் குஜராத்தில் உள்ளது? நம்ம முன்னாடி பார்த்தோம் சபர்மதி. அதே மாதிரி ரூபோரும் பார்த்தீங்கன்னா சாரி இது வந்து சட்லஜ், இது வந்து சட்லஜ். ரூபோர் பார்த்தீங்கன்னா சட்லஜ் நதியின் குறுக்கே இருக்குது. இந்த ரூபோர் எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டிங்கன்னா பஞ்சாப். ஓகேங்களா? தோலவீரா தான் சபர்மதி, லோத்தல் வந்து சட்லஜ். சரியா?
ஹரப்பா எந்த நதிக்கரை? ராவி நதிக்கரையில் இருக்குது. எங்கே? மேற்கு வங்கம். மொஹஞ்சதாரோ சிந்து நதிக்கரை, மேற்கு பஞ்சாப். ஓகேங்களா? மொஹஞ்சதாரோவில் உள்ள பெருங்குளம் என்ன வடிவம் கொண்டது? செவ்வக வடிவம் கொண்டது. 1831இல் அம்ரி என்ற இடத்துக்கு வருகை புரிந்தவர் அலெக்சாண்டர் ஃபர்னஸ். ஹரப்ப நாகரிகம் திட்டமிடப்பட்ட நகர நாகரிகம். மேல் நகரம் மேற்கு, கீழ் நகரம் கிழக்கு. தெருக்கள் பார்த்திங்கன்னா, ஸ்ட்ரீட் பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்காகவும் வடக்கு தெற்காகவும் இருந்துச்சு. வெட்டி கொள்ளும் இடம், ரெண்டு தெரு வெட்டிக்கொள்ள சந்திக்கும் இடம், சந்திப்பு முனையானது செங்கோணமாக இருந்தது. பெரிய தெரு 33 அடி, சிறிய தெரு 9 to 12 அடி. நண்பர்களே, Sindhu samaveli யில் 50 முக்கியமான கேள்விகள் பார்த்துட்டோம். இதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் இன்க்ளூட் ஆகிருக்கு. அடுத்த பார்ட் 2வில் வந்து பார்த்திங்கன்னா 51 to 100 questions பார்த்துடலாம். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து குரூப் 4க்கான முக்கியமான கொஸ்டின்ஸ், இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் கவர் பண்ணிட்டு வரேன். உங்களுக்கு என்ன டாபிக் கஷ்டமாக இருக்குங்கிறதும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.